நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள், நான் முன்பு ஒரு வீடியோவில் கூறியது போல், இஸ்ரேல் ஈரானின் அணு வசதிகளை தாக்கினால் அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்து ஈரானுக்கு எந்த பிடியும் இல்லை. அதனால் அவர்கள் உடனடியாக இன்டர்நேஷனல் நியூக்ளியர் அட்டாமிக் எனர்ஜியை தொடர்பு கொள்கிறார்கள். தாக்குதல் நடந்துவிட்டால் டெஹ்ரானில் உள்ள ஈரானின் ஒரு வசதியும் உயிருடன் இருக்காது. அவர்களிடம் சரியான வகையில் இந்த வசதிகள், அதாவது மேம்படுத்தப்பட்ட அணு ஆயுதங்கள் மற்றும் போர் தலைப்புகள் இருந்தால் நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள். அந்த நிலை இப்போது இல்லை. அதாவது பிரிட்டனுக்கு அணு ஆயுதங்கள் உள்ளன, அணு போர் தலைப்புகள் உள்ளன. இவை அமெரிக்கா கொடுத்தவை. இவற்றை பராமரிப்பது மற்றும் தொழில்நுட்பம் அனைத்தும் இன்னும் அமெரிக்க படைகள் மற்றும் அமெரிக்க பொறியாளர்களால் செய்யப்படுகின்றன. இதற்காக பிரிட்டன் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கில் அமெரிக்காவுக்கு கொடுக்கிறது. ஏனெனில் இவை லீஸாக எடுக்கப்பட்டவை, லீஸாக அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்பட்டவை. இது ஜாயிண்டாக அமெரிக்காவும் ஜாயிண்டாக அமெரிக்கா மட்டுமே செய்து அவர்களுக்கு ஹேண்டில் செய்ய கொடுக்கப்படுகின்றன. இதன் பெயர் ஈசை ட்ரைடன்ட் மிசைல் சிஸ்டம். இது நான்கு அண்டர் வாட்டர் சப்மரைன்களில் பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் அறிவீர்கள், மூழ்கிய கப்பல். அந்த வசதி நான்கு வேன்கார்ட் கிளாஸ் சப்மரைன்களில் பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொன்றிலும் பதினாறு அணுப்போர் தலைப்பு ஏவுகணைகள் உள்ளன. இதன் பெயர் ட்ரைடன்ட் ட்ரைடன்ட் மிசைல் சிஸ்டம். இது அமெரிக்காவின் சொத்து. இதை முழுமையாக பராமரிப்பது மற்றும் இதை நடத்துவது, அதன் பாதுகாப்பு வரை அமெரிக்க படைகள் மற்றும் பொறியாளர்களால் செய்யப்படுகிறது. இதில் ஒவ்வொன்றிலும் இருபத்தி நாலு வார்ஹெட்ஸ் இருக்கும். இது மல்டிபிள் வார்ஹெட்ஸை கையாளும் திறன் கொண்ட வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அறுபது எட்டில் ரொனால்ட் ரேகன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இந்த நிகழ்வு நடந்தது. அப்பொழுது இதற்கான ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு இப்போது அதை செயல்படுத்துவதற்கான நேரம் வந்துள்ளது. இதன் பிரச்சனை என்னவென்றால், ட்ரம்ப் நாட்டோவில் இருந்து யூரோப்பிய நாடுகளுக்கு உதவி செய்வதை நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். இதன் காரணமாக பிரிட்டன் பிரச்சனையில் சிக்கியுள்ளது. ஏனெனில் அவர்களுக்கு இது எப்படி பராமரிக்கப்படும் என்பது குறித்து எந்த அறிவும் இல்லை. இது எப்படி செயல்படுத்தப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தொடர்பாக பிரிட்டிஷ் பத்திரிகைகள் மற்றும் சர்வதேச ஊடகங்களில் பல கட்டுரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு இது எப்படி பராமரிக்கப்படும் என்பது தெரியாது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இதேபோல் ஒரு புதிய முறையில் போர் தலைப்புகள் மற்றும் ஏவுகணை அமைப்புகள், அணு போர் தலைப்புகள் மற்றும் சப்மரைன்கள் போன்றவற்றை உருவாக்குவதற்கு குறைந்தது பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். ஏனெனில் இதனுடன் தொடர்புடைய தொழில்நுட்பம் பிரிட்டனிடம் இல்லை. இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். இப்போது பிரான்ஸ் அவர்களுக்கு உதவ முயற்சிக்கிறது. இது குறித்து விவாதங்கள் நடக்கின்றன.
இந்த நிகழ்வு அவர்களுக்கு சொந்தமானது என்றால், அவர்களின் தொழில்நுட்பத்தின் பெரும் பகுதி அமெரிக்காவால் வழங்கப்பட்டது. இப்போது பிரான்சின் அணுகுடை நியூக்ளியர் அம்ப்ரெல்லா கீழ் இந்த வசதிகளை பராமரிக்க முடியும் என்று கூறினாலும், அவர்களுக்கு இது எப்படி செயல்படுத்தப்படும் என்பது தெரியாது. ஏனெனில் அவர்களின் பல தொழில்நுட்பங்களும் அமெரிக்காவால் வழங்கப்படுகின்றன. நீங்கள் இதை புரிந்து கொள்ளும் போது ஐம்பது யூரோப்பிய நாடுகள் பிரச்சனையில் சிக்கியுள்ளன. அவர்கள் வாழ்நாளில் எதிர்பார்க்காத விஷயங்களை இப்போது எதிர்கொள்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி என்பது இதுதான். இது எப்படி பராமரிக்கப்படும் என்பது குறித்து அவர்களுக்கு எந்த அறிவும் இல்லை. இந்தியா என்று கூறப்படும் இந்த மகத்தான நாட்டை பற்றி இங்குள்ள சிலர் விமர்சிக்கும் பொழுது நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் வேலை செய்த ஒரு பெண்ணின் தந்தை இந்தியாவின் முதல் அணு கட்டளை தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி மூன்றில் இந்தியாவின் முதல் அணு கட்டளை நிறுவப்பட்டது. அவர் ஒரு பிரபலமான ஃபைட்டர் பைலட் ஆவார். இந்திய அரசு அவரை இந்த பொறுப்பில் நியமித்தது. வாஜ்பாய் அரசு அவரை இந்த பொறுப்பில் நியமித்தது. நான் அந்த பெண்ணிடம் கூறினேன், நான் உன் தந்தையை சந்திக்க விரும்புகிறேன். இந்திய இராணுவத்தினர் இதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அணுப்போர் தலைப்பு என்றால் என்ன, அது எப்படி இயக்கப்படுகிறது, எந்த முறையில் இது நடக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவரது தந்தை ஒரு தொலைபேசி செய்து என்னுடன் ஒரு நபரை அனுப்பினார். அவர் தயாராக இருந்தார். நாங்கள் அவரை சந்தித்தோம். அவர் ஒரு பெரிய வீட்டில் தங்கியிருந்தார். அங்கு அமைச்சர்கள் மற்றும் பிற உயர் அதிகாரிகள் தங்கியிருந்தனர். அவர் இராணுவ தலைவருக்கு அடுத்தபடியாக இருந்தார். அவர் வீட்டிற்கு சென்று அவருடன் பேசினோம். அவர் என்னிடம் கூறினார், இந்தியாவை பற்றி அறியாதவர்கள், இந்தியர்கள் அல்லாதவர்கள் இதை எப்படி இயக்குகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரான்சுக்கு இது சாத்தியமில்லை, பிரிட்டனுக்கும் இது சாத்தியமில்லை. இந்திய இராணுவம் நமது அணு கட்டளையை இயக்குகிறது. இது நமது பெருமை. இதை பற்றி நான் அன்று பேசிய போது ஏர் மார்ஷல் பவனானி கூறியதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று பிரிட்டன் பயந்து நிற்கிறது, பிரான்ஸ் பயந்து நிற்கிறது, மற்ற நாடுகளும் பயந்து நிற்கின்றன. இது எப்படி பராமரிக்கப்படும் என்பது அவர்களுக்கு தெரியாது. இதுதான் இந்தியா என்று கூறப்படும் மகத்தான நாடு. நாம் சிறிய அளவில் தொடங்கி இதை வளர்த்து அதன் கட்டளையை துல்லியமாக நிறுவியுள்ளோம். நம்மிடம் நிலத்திலும் கடலிலும் வானிலும் இந்த ஆயுதங்கள் பரவலாக உள்ளன. இப்போதைய நெருக்கடியை பார்க்கும்போது பிரிட்டன் மீண்டும் பதினைஞ்சு முதல் இருபது ஆண்டுகள் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். இதற்காக ஐந்து அல்லது ஆறு பில்லியன் டாலர்கள் செலவிட வேண்டியிருக்கும். பிரிட்டன் முழுமையாக பிரச்சனையில் சிக்கியுள்ளது. இதனால தான் கீஸ்டாமர் ட்ரம்ப் பற்றி ஒரு வார்த்தையும் கூறவில்லை.
ட்ரம்ப் கூறினார், நீங்கள் உங்கள் பட்ஜெட்டை இருபத்தி பர்சன்ட் அதிகரிக்க வேண்டும், அது த்ரீ பர்சன்ட்க்கு மேல் இருக்க வேண்டும். இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ளது. நான் முன்பு ஒரு வீடியோவில் கூறியது போல், இந்த நாடுகள் அமெரிக்காவுடன் ஒத்துழைத்து அவர்களின் பட்ஜெட்டை அதிகரித்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. அவர்கள் எதுவும் செய்யவில்லை, சுகமாக இருந்தார்கள். பாதுகாப்பை அவர்கள் வாங்கினார்கள். ட்ரம்ப் வந்த பிறகு அவர் ஒத்துழைக்காத எவரையும் அருகில் விடமாட்டார். இதுதான் நான் கூறிய இந்திய பிரதமர் மற்றும் ட்ரம்ப் இடையிலான உறவு. பெஞ்சமின் நெதன்யாகுவும் ட்ரம்புடனான உறவும் இதே போன்றது. ஏனெனில் ட்ரம்ப் தனது தேவைகளுக்கு ஏற்ப செயல்படுகிறார். நான் முன்பு ஒரு வீடியோவில் கூறியது போல், ட்ரம்ப் யூரோப்பிய நாடுகளிடம் கூறினார், நீங்கள் இஸ்ரேலை உதவ வேண்டும், அவர்களுக்கு எதிராக நீங்கள் அறிக்கைகளை வெளியிடக்கூடாது, நீங்கள் அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்க வேண்டும். இஸ்தமர் அதை தடுக்கிறார், பிரான்ஸ் அதை தடுக்கிறார், ஜெர்மனி அறிக்கைகளை வெளியிடுகிறது. இன்று உண்மையில் பாதிக்கப்பட்டவர்கள் அனைத்து யூரோப்பிய நாடுகளும். இந்தியாவை பற்றி நான் கூறியதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அந்த மலையாளத்தில் கூறியது போல் தாடியுள்ள நிகழ்வு என்று கூறப்படுவது எனக்கு புரியவில்லை. அந்த வார்த்தை பிடிபடவில்லை. ஏனெனில் அமெரிக்கா உலக போலீஸ் என்று கூறப்படுகிறது. அவர் இதை கட்டுப்படுத்துகிறார். அவர் கூறுவதை கேட்காவிட்டால் என்ன நிலை ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எதையும் வளர்க்க முடியாது, தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைக்க முடியாது, அதை படிப்பிக்க முடியாது. அமெரிக்கா அனைத்தையும் பார்த்து கொள்ளட்டும், நீங்கள் லீஸை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் உலகம் முழுவதும் நடக்கும் நிகழ்வு. இங்குதான் ட்ரம்ப் சாம்பியன் ஆகிறார். அவர் எதை சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அவர் கூறும் வழியில் செல்ல வேண்டும். இதுதான் நிலைமை. ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகளை கவனிக்கும் பொழுது நாம் இதை புரிந்து கொள்ள முடியும்.